பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஏமன், சிரியா மற்றும் ஈராக் ஆகிய நாடுகளுடன் இணைந்து இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவது பற்றி பரிசீலிக்கப்பட்டு வருவதாக ஈரான் ராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஈரான் அதிபர் மசூத் பெஜெஸ்கியான் பதவியேற்பு நிகழ்ச்சியில் ஹமாஸ் அமைப்பின் தலைவரான இஸ்மாயில் ஹனியே கலந்து கொண்டார். அந்நிகழ்ச்சிக்கு பின் ஈரான் தலைவர் அயோதுல்லா அலி காமினியை சந்தித்து பேசினார். அதன் பின்னர் ஈரான் நாட்டின் தலைநகர் தெஹ்ரானில் இருந்தபோது ஹனியே கொலை செய்யப்பட்டார். ஓராண்டுக்கும் மேலாக இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினரிடையே தொடரும் போர் சூழலில் ஹனியே ஈரானில் கொலை செய்யப்பட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் ஈரானில் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டத்திற்கு பின் ஈரான் தலைவர் அயோதுல்லா அலி காமினி இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதலை நடத்தும்படி தன்னுடைய படைகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இதுபற்றி ஈரான் அதிகாரிகள் கூறும்போது, டெல் அவிவ் மற்றும் ஹைபா நகரங்கள் மீது ஆளில்லா விமானங்கள் மற்றும் ராக்கெட்டுகளை கொண்டு ஈரான் ராணுவ தளபதிகள் கூட்டு தாக்குதலை நடத்தக்கூடும். ஆனால் குடிமக்கள் மீது தாக்குதல் நடக்காமல் தவிர்க்கும் வகையில் கவனம் கொள்ளப்படும் என்று தெரிவித்தனர். ஈரான் அரசு தன்னுடைய கூட்டுப்படைகள் அமைந்த ஏமன், சிரியா மற்றும் ஈராக் நாடுகளுடன் இணைந்து தாக்குதல் நடத்துவது பற்றியும் பரிசீலிக்கப்பட்டு வருகிறது என அவர்கள் தெரிவித்துள்ளனர். ஈரான் மீது இஸ்ரேலோ அல்லது அமெரிக்காவோ தாக்குதல் நடத்தினால் போரை விரிவுபடுத்தும்படியும் அதற்கேற்ப தயாராகும்படியும் படைகளுக்கு காமினி உத்தரவிட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். ஹனியேவின் படுகொலைக்கு இஸ்ரேல் காரணம் என ஈரான் மற்றும் ஹமாஸ் அமைப்பு குற்றம் சாட்டியுள்ளது. எனினும் ஹனியே படுகொலை செய்யப்பட்டது தொடர்பாக இஸ்ரேல் ஏற்கவோ மறுக்கவோ இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.